என்னங்க, ஒரு வழியா ஷாப்பிங் நல்லபடியா முடிஞ்சிச்சு இல்லைங்க? குறைஞ்ச விலையில இவ்வளவு நகை எடுத்திருக்கோம். நம்மள மாதிரி புத்திசாலி இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
நம்மள மாதிரி இல்ல, என்ன மாதிரின்னு சொல்லு. நான் கொடுத்த ஐடியா தானே இவ்வளவுத்தையும் எடுத்துருக்கோம்.
ம் உங்க மூளைய மூளையில கொண்டு போய் தான் வைக்கணும்.
எடி பேசுனதெல்லாம் போதும், வாயை மூடிட்டு உள்ள போ. வாசலே நின்னுக்கிட்டு தொண தொண பேசிட்டு கிடக்கா.
என்னங்க, என்னது இது? நம்ம ஷாப்பிங் போயிட்டு வரதுக்குள்ள சம்மந்தமா நம்ம வீட்டுல வந்து உட்காந்துருக்காங்க. அதுவும் நாம வீடை பூட்டு தானே போட்டு வச்சிருந்தோம். அப்புறம் எப்படி இந்த ரெண்டு பொம்பளைங்களும் இங்க வந்து உட்காந்துருப்பாங்க?
அதாண்டி எனக்கும் ஒண்ணும் புரியல. சரி சரி அமைதியா இரு, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கிடுவோம்.
கேட்டுட்டானா? நான் சொல்லல, நம்மள பார்த்த உடனே சம்மந்தி சாக்காயிடுவாங்கன்னு. அதே மாதிரி சாக்காய் நிக்கிறாங்க பாரு. ஆமா ஆமா.
ஆ சம்மந்திம்மா, நீங்க எப்ப வந்தீங்க? நாங்க வீட்டை பூட்டெல்லாம் போட்டுட்டு போனோம்.
ஓ அதுவா சம்மந்தி, உங்க பொண்ணுக்கு நகை எடுக்க போறதா நீங்க போற போட்டு சொன்னீங்கல்ல, அப்பவே பஸ் பிடிச்சி நான் புறப்பட்டு நேரம் இங்க வந்துட்டேன். போதுமா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க. வாயை புதுக்கிட்டு அமைதியா இருக்க வேண்டியதானே. இந்த பொம்பளைக்கு போன போட்டு இப்ப பாருங்க, நம்ம ஷாப்பிங்க போயிட்டு வரதுக்குள்ளார நம்ம வீட்டுல வந்து உட்காந்துருக்குங்க. சம்மந்தம்மா, வீடு பூட்டி தானே கிடந்துச்சு. ஆமா, என்ன பொல்லாது பூட்டு, திண்டுக்கல் பூட்டு, எங்க வீட்டுல செய்வாங்க சொரக்கா கூட்டுன்னு. சரிதான் போங்கம்மா. சாவியை பூட்டிவிட்டு எல்லாரும் எங்க வைப்பாங்க? இந்த மேட்டு கடியிலும் ஜன்னல் கடியிலையும் பாத்ரூம் ஜன்னல்லையும் எங்கேயாச்சும் மாட்டி வைப்பாங்க. எங்களுக்கு தெரியாதாக்கா? நீங்க அங்கதான் வச்சிருப்பீங்கன்னு எங்களுக்கும் தெரியும்ல. எல்லாரும் வீட்டுல ஒரே மாதிரி தான் சாவியை பதுக்கி வைக்கிறீங்க. அதே நாங்களும் தேடி பார்த்து கிடைச்சது. சரின்னு திறந்துக்கிட்டு உள்ள வந்து உக்காந்துட்டோம். நீங்க வர வரைக்கும் வெளியவே காத்துக்கிட்டு கிடக்காந்தே நான் சொன்னேன். ஆனா இவத்தியா சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை. கால் வலிக்குது, நம்ம வெளியே இருந்தோம்னா சம்மந்தி ஏதாவது வீட்டுக்காரங்க கஷ்டப்படுவாங்க, வா உள்ளார போயிட்டு உட்காருவோம்னே இவதையும் சொன்னா. அதனால தான் நாங்களும் உள்ள வந்து காத்தாடி போட்டுக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்கோம்.
அப்படியா சம்மந்தி, சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வெளியே காத்துட்டு கிடந்தா எங்களுக்கு தான் கஷ்டம். நீங்க சொன்னது சரியா, உள்ள உக்காந்துருந்தா நல்லது.
அப்புறம் என்ன சம்மந்தி, போன கடையில நல்லபடியா முடிஞ்சிச்சா? பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு போட வேண்டிய நகை எடுத்துட்டீங்களா?
ஆ ஆ எடுத்துட்டோம் சம்மந்திம்மா, எடுத்துட்டோம்.
அப்படியா? எங்க காட்டுங்களே, என்ன நகை எடுத்திருக்கீங்கன்னு பார்க்கலாம். என்னங்க?
அதுக்கு என்ன சம்மந்தி, தாராளமா காட்டிட்டா போச்சு.
ஐயோ
சரி சம்மந்தி, வீட்டுக்கு வந்திருக்கீங்க, குடிக்கிறதுக்கு ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு கொடுக்கலாம், நல்லா இருக்குமா? இருங்க. ஆமாடி மஞ்சுளா, உன் அத்தைக்கு போய் ஏதாச்சும் காப்பி தண்ணியை போட்டு கொண்டாமா.
சரிப்பா. சம்மந்தி காபி தண்ணியில விடுங்க, முதல்ல நீங்க கொண்டு வந்த நகையை காட்டுங்க. என் மருமகளுக்கு எந்த மாதிரி நகையெல்லாம் வாங்கி இருக்கீங்கன்னு எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குல்ல.
ஆ ஆ அதுக்கு என்ன, காட்டிட்டா போச்சு. அவளுக்கு போட போட நகையெல்லாம் உங்க வீட்டுக்கு தானே போட்டுக்கிட்டு வர போறா.
ஏன் சம்மந்தி நகை எடுக்க போறதா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிருந்தீங்கன்னா நானும் வந்திருப்பல.
அது உங்ககிட்ட சொல்லலன்னு தான் பார்த்தோம். கல்யாண வேலையில நீங்க இங்கிட்ட அங்கிட்டுமா வேலையை பிஸியா கிடப்பீங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்லாம நாங்களும் சரி நமக்குள்ளே போய் முடிச்சுட்டு வந்துருவோமே, உங்களை எதுக்கு தொந்தரவு பண்றதுன்னு நினைச்சு போயிட்டு வந்துட்டோம்.
சம்மந்தியம்மா என்ன சாக்கல இருந்து வெளியவே வரல? சம்மந்தியம்மா
சுட்டி சாக்கோ குறை.
ரெண்டு பேரும் ஏதாவது சாப்பிடுறீங்களா? அதான் மருமவ காபி தண்ணி கொண்டு போட்டு கொண்டு வரேன்னு போயிருக்கல, விடுங்க போதும் அதுவே.
அஞ்சலி, இந்தா மஞ்சுளாக்கு வாங்கின நகையெல்லாம் அவன் மாமியார்கிட்ட எடுத்து காட்டு.
என்னங்க சொல்றீங்க?
சுட்டி காட்டுன்னு சொன்னோம்ல, இந்த காட்டு.
ஆண்டி இந்தாங்க கண்டி எடுத்துக்கங்க.
ஆ குடுமா மஞ்சுளா, சம்மந்திமா எடுத்து குடிங்க.
என்னது இது? காபி தனியா இல்ல கழனி தனியா? இந்த மாதிரி இருக்கு. ஐயோ ஆண்டி, கழனி தண்ணி மாதிரி இல்ல, இது கழனி தண்ணியே தான். ஏட்டி அண்ணா பாத்தியாடி, உன் வீட்டுக்கு மருமகளாவே இன்னும் அடி எடுத்து வைக்கல, அதுக்குள்ள மாட்டுக்கு வைக்கிற கழனி தண்ணியை கொண்டாந்து உனக்கு கொடுக்குறா பாரு உன் மருமக. ம், உன் மவனுக்கு நல்ல ஏத்த துடிக்கே போ.
மஞ்சுளா என்னது இது?
எப்பா நீங்க தானே சொன்னீங்க காபி தண்ணி ஏதாச்சும் போட்டு வந்து குடுமானே. ஆனா நம்ம வீட்ல காபி தண்ணி இல்ல, கழனி தண்ணி தான் கிடந்துச்சு. அதனால தான் அதை டம்ளர்ல ஊத்தி கொண்டாந்து கொடுத்தேன்.
ஐயோ கடவுளே, வாய மூடிட்டு போ உள்ள.
சம்மந்தி எதுக்கு மருமகளை திட்டிட்டு கிடக்கீங்க? அவளை திட்டாதீங்க, இது கூட நல்லா தான் இருக்கு. கழனி தண்ணியை குடிச்சோம்னா உடம்புக்கு நல்ல பவர் கிடைக்கும்னு பழைய புத்தகத்துல படிச்சிருக்கேன். அதனால அவளை எதுக்கு திட்டுறீங்க? திட்டாதீங்க. மாட்டுக்கு வைக்கிற கழனி தண்ணிய மாமியாருக்கு கொடுத்த மருமக. அடடா அடடா, அற்புதமா அற்புதம். போத போத வாய மூடு, வந்த வேலையை மட்டும் பாப்போம்.
எட்டி அஞ்சலி, சம்மந்தி அம்மாவுக்கு நகையில எடுத்து காட்டு.
இந்தா பாத்தீங்களே, இதுதான் கல்யாணத்துக்கு உங்க மருமக போட போடிய நகை. எம்மாடியோ,
இது அவ கல்யாணம் முடிச்சிட்டு அவ கழுத்துல போட வேண்டிய நகை. அடுத்தது என் அவளுக்காண்டி தங்க வளையல் வாங்கியிருக்கோம்.
தங்க வளையலா? அடேங்கப்பா, ஐயேங்கப்பா, தங்கம் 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 சக்க தங்கம் சக்க தங்கம்.
சம்மந்தி அம்மா இது மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. எட்டி அஞ்சலி, மாப்பிள்ளைக்கு வாங்கணும்ல அந்த செயின், வயிறு, மோதிரம், அதுல எடுத்து காட்டு.
வைரமா? ஐயோ ஐயோ ஐயோ, வயிறு எடுத்த உடனே எப்படி வாயை பழக்கிறா பாரு. கடையில காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கி திங்கிறது இவளுக்கு மனம் வராது. ஆனா இவளுக்கு வரப்போற மருமக தங்கம் வைரம்னு அள்ளி அள்ளி போடுதாங்களே. ஐயோ ஐயோ ஐயோ, அநியாயம் பண்றவங்களுக்கு தான் அந்த ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுக்குறான்ப்பா.
இங்க பாத்தீங்களா சம்மந்தி அம்மா, மாப்பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு கழுத்துல போடுறதுக்காண்டி செயின் அஞ்சு பவுனு.
அடி அத்தி, உண்மையிலேயே மாமா அடிச்சுக்காதீங்க. அவ கழுத்துல இது வரைக்கும் அரை கிராம தங்கம் கூட போடதில்லை. ஆனா இப்ப அவனுக்கு அஞ்சு பவுன் தங்க சங்கிலி. அருமையா இருக்கு சமதி, நல்லா இருக்கு சமதி, ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டுமா, மாப்பிள்ளைக்கு கையில போடுறதுக்காண்டி அவருக்காண்டி வைரம் மோதிரம் வாங்கியிருக்கான். வைரம் மோதிரமா? அடேங்கப்பா அடேங்கப்பா, சொல்றதுக்கு வார்த்தையே வரலையே. வைர மோதிரத்தை முத முதல்ல என் கையில வாங்கி பாக்குறேன். அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. கேட்டி என்ன, அந்த வைர மோதிரத்தை என் கையில கூட நான் வாங்கி பாக்குறேன். ஆ, வைர மோதிரமா, எல்லாம் நல்ல பள பளன்னு மின்னுதப்பா. அட்டி போதும் போதும், உன் வாயை பொளக்காத, குடு பாத்தது போதும்.
இது மட்டுமா, இந்த மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு அவருக்கு போடுறதுக்காண்டி ரெண்டு பவுன்ல தங்க மோதிரம் வாங்கியிருக்கோம்.
மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு தங்க மோதிரமா? சபதி, நீங்க எங்கேயா போயிட்டீங்க சபதி, எங்கேயா போயிட்டீங்க? மாப்பிள்ளைக்கு சீர் செய்யறவங்கள பாத்திருக்கேன், மகளுக்கு சீர் செய்யறவங்களே பாத்திருக்கேன். ஆனா மகளோட மாமனாருக்கு சீர் செய்யறவங்களே இது வரைக்கும் நான் இந்த ஜில்லாவிலேயே பார்த்தது இல்லை சபதி. முதல் தனியா இப்பதான் பாக்குறேன். அந்த ஆளுக்கு ரெண்டு பவுல மோதிரமா? அடேங்கப்பா. ஆமா, உன் பிள்ளைக்கு உன் புருஷனுக்குலாம் செஞ்சாங்க, உனக்கு ஒரு புடவை கூட வாங்கி தரலையே. சம்மந்தி, எனக்காக என்ன வாங்கியிருக்கீங்க?
அது வந்து என்ன சம்மந்தியமா இப்படி கேட்டுப்பிட்டீங்க? என் மாமா போட்டுட்டு வர இருநூறு பவுன் நகையும் உங்களுக்கு தானே.
ஐயோ சம்மந்தி, போங்க சம்மந்தி.
இருநூறு பவுன் எனக்கா? சந்தாச்சா சந்தாச்சா சந்தாச்சா. நகை எல்லாமே அருமையா இருக்கு சம்மந்தி, உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு. இருக்காத பெண்ணே, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அளவு எடுத்து ஆர்டர் பண்ணி செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அப்படியே இருக்கும். இருக்கட்டும் சம்மந்தி, இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்க பெரிய பணக்காரங்கள, எல்லாத்தையும் டிசைனா பார்த்து தான் வாங்குவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். சம்மந்தி, வயிறு மந்திரம் பார்த்து பத்திரமா வைங்க.
ஆ ஆ அதெல்லாம் பத்திரமா இருக்கும், நீங்க கவலையப்படாதீங்க.
சம்மந்தி, இரநூறு பவுன் நகையை வீட்டுல கொண்டாந்து வச்சீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குமா? வேணுமாட்டி என்கிட்ட கொடுத்துருக்கல, நான் பையில போட்டு வீட்டுல பத்திரம் வச்சுக்கிறேன். ஐயோ, காரியமே கட்டிடுமே.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, இங்க எல்லா பாதுகாப்பும் இருக்கு. நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. இங்க பாதுகாப்பா இருக்கும், பத்திரமா இருக்கும், கவலையே படாதீங்க.
அதுக்காக இல்ல சம்மந்தி, நீங்க பெரிய பணக்காரங்க, கோடீஸ்வரங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களை பத்தி நல்லா தெரியும்ல. நீங்க வேற இப்ப வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நகை பணம் நிறைய கிடக்கும். அதனால களவாடுறதுக்கு திருட்டு பயல்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நம்ம வீடு அப்படி கிடையாது, சாதாரண சிம்பிளான வீடு தானே. கதவே திறந்து வச்சிருந்தாலும் களவாடுறதுக்கு ஒரு பயல வர மாட்டாங்க. அதனாலதான் சொன்னேன்.
பயப்படாதீங்க, இந்த வீட்டுல நிறைய லாக்கர் இருக்கு, அதனால ஒரு பிரச்சனையும் வராது.
சரிங்க சம்மந்தி, அப்பனா சரிங்க, பத்திரம் பத்திரமா வைங்க. ஏன்னா பணம் போட்டு வாங்கியிருக்கோம்ல, பத்திரமா நம்ம பாதுகாத்தா வச்சுக்கணும். சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
இருங்க, சாப்பிட்டுட்டு போலாம்.
ஆமா ஆமா, எனக்கு கூட பயமா பசிக்குது. ஆனா உங்க வீட்டுல சாப்பிடுறதே பயமா இருக்கு. காபி தண்ணி காட்டுறதுக்கே கழனி தண்ணியை கொண்டாந்து கொடுத்தீங்க, இப்ப சோறு போறன்ற பேரில் பீரை கொண்டாந்து கொடுத்துட்டு போறீங்க. அடியாய், சும்மா கிண்டலு கிண்டலு. பரவாயில்ல சம்மந்தி, இருக்கட்டும் விடுங்க, இன்னொரு நாள் பாத்துக்கிடுவோம். என்னது இன்னொரு நாள் பாத்துக்கிடுவா? போற வழியில ஒரு வாய் சோறு கூட வாங்கி தர மாட்டா, இன்னொரு நாள் பாத்துக்கிடுவா. ஏட்டி அதை சம்மந்தி உழுங்காய் போச்சு. இனிமேட்டு உனக்கு இங்க சாப்பிடுறதுக்கு என்ன தயக்கம்? கையை நடிச்சிட வேண்டித்தானே. நாலு பேர்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து போகணும், அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து போகணும்ல. இந்த மாதிரி வந்து விட்டு சாப்பிடாம போனீங்கன்னா அவங்க மனசு சங்கடப்படாதா? அப்புறம் நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வந்தா அவங்க எப்படி கையை நினைப்பாங்க சொல்லி பாப்போம். ஆமால, என்ன ஓமா தவறே, ஒழுங்கு மாதிரி இங்க இருந்து சாப்பிட்டுட்டு போவோம். உன் சம்மந்தி விடுதே பெரிய பணக்கார வீடு, கோடீஸ்வரர் வீடுகள, அப்படி என்னத்தையும் சமைச்சு கொண்டாந்து வைக்கிறாங்கன்னு பாப்போம். இதுவும் நல்ல ஐடியா இருக்கு. சரிங்க சம்மந்தி, நீங்க ஆச்சு பண்ணிட்டீங்க, சாப்பிடாம போனீங்கன்னா அப்புறம் உங்க மனசு சங்கடப்படும்ல, அதனால நாங்க இருந்து சாப்பிட்டே போறோம்.
ஆ சரிங்க சரிங்க, நீங்க உக்காருங்க. அஞ்சலி அஞ்சலி, இந்த நகையெல்லாம் கொண்டு போய் உள்ள பத்திரமா வச்சுட்டு சம்மந்தி அம்மாக்கு சாப்பாடு போட்டு கொண்டாந்து கொடு.
சாரி.
ஆ சம்மந்தி அம்மா நீங்க உக்காருங்க.
என்னங்க கொஞ்சம் உள்ள வரீங்களா?
ஆ இதோ வரேம்மா.
எட்டி பாத்தியாட்டி, வயிறோ தங்கம், ஐயோ ஐயோ ஐயோ, என்னால தாங்க முடியல பாத்துக்க. சந்தோஷம் அளவு கடந்து இருக்குடி, அப்படியே ஆறா ஓடுற மாதிரி இருக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு நானு. இருக்காத பின்னே, திண்ணையில படுத்திருந்தவனுக்கு திடீர்னு மொத ராத்திரியா அந்த மாதிரிலாம் இருக்கு நீ சொல்றது. உனக்கெல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்கு பாரு. என்ன வாழ்த்து சொல்றியா இல்ல வயிற்றுச்சல் சொல்றியா? இல்லட்டியம்மா இல்ல, நான் எதுக்கு வயிற்றுச்சல் பட போறேன்? என் மவனுக்கு இதே மாதிரி ஒரு வாழ்க்கை நல்லபடியா அமையும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா உன் மவனுக்கு அமைஞ்சிருக்க வாழ்க்கையை பத்தி தான் சொல்லுதேன். ஏற்கனவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவளோட வாழ்ந்து வகுத்துல புள்ளியும் கொடுத்துவிட்டு இப்ப பாரு ரெண்டாவது பொண்டாட்டியோட வாழ்றதுக்கு ரெடி ஆயிட்டு கிடக்கா. அதுவும் பணக்கார விட்டு கோடீஸ்வரட்டு பொண்ணு. சும்மாவா கோடி கோடியா பணத்தையும் நகையை கொண்டு வர போறா. அதுவும் இப்ப இருக்கிற தங்க விலைக்கு ஒரு பவுனு அறுபதாயிரம் ரூபாய், நூறு பவுனு இரநூறு பவுன் நகையை போட்டு வரானா அவ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரி எப்பாடியோ.
போத போத நிப்பாட்டு, எல்லாத்துக்கும் என் திறமை தான் காரணம். அவங்க அப்பட மாதிரி தள்ளையிலேயே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுத்துக்கு உதவாம தான் நானே இருந்திருக்கணும். என்னைய மாதிரி புத்திசாலியா சுறுசுறுப்பா இருக்கிற வசதியா இப்படி ஒரு சம்மந்தத்தை பிடிச்சிருக்கேன். ஆமா ஆமா, அது என்ன உண்மைதான். இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்ல.
கேட்டி, எதுக்கடி சத்தம் போட்டுக்கிட்டே கிடக்க?
உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னே புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்ல? இதெல்லாம் தங்க நகை இல்ல கவரிங் நகைன்ற விஷயத்த அவங்க எங்க கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு பயத்துல நானே வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு திக்கு திக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனா நீங்க அசால்ட்டா நகையெல்லாம் எடுத்து அவங்க கிட்ட காட்ட சொல்றீங்க.
கேட்டி, ஒரு தப்பு பண்ணா பயப்படாம தப்பு பண்ணணும். அதே மாரி பயந்தேன்னு வச்சுக்க, உன் மகமே காட்டி கொடுத்துரும். சும்மாவா சொன்னாங்க அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு? அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை பாத்துக்க. நீ பயந்தேன்னா அப்புறம் இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் நகையெல்லாம் எடுத்து காட்ட சொன்னேன்.
சரி, ஒரு வழியா அந்த அம்மாத்தே நகையை பார்த்து முடிச்சிச்சுல. ஆ சரி, வீட்டுக்கு தான் போறேன்னு சொல்லிச்சு, போகட்டுன்னு விட்டு வேண்டித்தானே, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு எதுக்கு இங்க சொல்றீங்க? எதுக்கு சொன்னீங்க?
கேட்டி, நான் என்ன பண்றது? அந்த அம்மா சரியான சோத்துக்கு செத்தவ போல இருக்கு. சாப்பிடுங்கன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். உடனே சாப்பிட்டுட்டு போறேன்னு மண்டி ஆட்டினா நான் என்ன பண்ண முடியும்?
நம்ம வீட்டுல வேற ரேஷன் அரிசியை பொங்கி தின்னுட்டு கிடக்கும். அந்த சோறு தான் வடிச்சு வச்சிருக்கு. அதைய போட்டு தட்டுல போட்டு கொடுத்தா அந்த அம்மா அப்புறம் நம்மளை பத்தி என்ன நினைக்கும்?
என்னது ரேஷன் அரிசி தான் இருக்கா?
பின்ன கடையில ஓசியில அதை தானே போடுறாங்க, அதை தானே நம்ம குடும்பமே உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்கும். இந்த பாருங்க, என்னை கேட்காம நீங்க எதுக்கு அந்த அம்மா சாப்பிட சொன்னீங்க? என்கிட்ட முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் பக்கத்து வீட்டுக்கு போய் ஏதோ ஒரு பாத்திரத்துல சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பேன். இப்போ போய் நான் எந்த வீட்டுல போய் பாத்திரத்தை சாப்பாடு வாங்கிட்டு வருவேன்?
சரிடி, பேச வேணும்னா பாத்திரத்தை கொண்டு போய் பத்து வீட்லயே சேர்த்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடு.
ஆமா, அப்படியே பாத்திரத்தை கொண்டுட்டு போனா மட்டும் எல்லாரும் போட்டுருவாங்களா என்ன? ஒரு சிலருக்கு தருவாங்க, ஒரு சிலருக்கு தர மாட்டாங்க. என்னால எந்நேரத்துக்கு போக முடியாது சொல்லிவிட்டேன்.
சரி, அவ்வளவுதானே. அந்த பொங்கி வச்சிருக்க சோத்தையே போட்டுட்டு போய் குடு. அவங்க அதே மாரி ஏதாச்சும் கேட்டாங்கன்னா கேரளா அரிசின்னு சொல்லி சமாளிச்சுக்கிடுவோம்.
என்னமோ பண்ணுங்க. ஏட்டி, உன் சம்மந்தி வீடு தான் பெரிய பணக்கார வீடாச்சு. ஆடு கோழி மாடுன்னு அத்தனை வகை வகையா ஆக்கி வச்சிருப்பாங்களா? ஏட்டி, இது கல்யாண வீடு, கவுச்சிலாம் சாப்பிட மாட்டாங்கல்ல. அசைவ சாப்பாடுலாம் இருக்காது, சைவ சாப்பாடு தான் இருக்கும். கல்யாணத்துக்கு போறவங்க தான் அசைவ சாப்பாடுலாம் செய்வாங்க. அப்ப வேணா வா, அவங்க கிட்ட சொல்லி எல்லாத்தையும் ஆக்கி போட சொல்றேன். இந்தாங்க சம்மந்தியம்மா, சாப்பிடுங்க. கேட்டி அண்ணா, என்னடி இது அரிசி இப்படி குண்டு குண்டா கொட்டை கொட்டையா கிடக்கு? பாக்குறதுக்கு ரேஷன் அரிசி மாதிரிலாம் கிடக்கு. அது வந்து காய் போட்டு சாம்பார் பார்த்திருக்கேன். இது என்ன நாய் கூத்துற சாம்பார் மாதிரி கிடக்கு? ஒரு காய் வெங்காயம் தக்காளி பூண்டு எதையுமே காணோம். என்னத்த ஒரு கலர்ல ஊத்தி விட்டுருக்காங்க, என்னன்னு தெரியல. அரிசி வேற குண்டு குண்டா ரேஷன் அரிசி ஆட்டம் கிடக்கு. பணக்காரங்க பணக்காரங்கன்னு பீத்திக்கிட்டியே, இவ வீட்டு சாப்பாடு பத்தியா ரேஷன் அரிசியில பொங்கி போட்டிருக்காங்க போல.
என்ன சம்பந்தமா அப்படி பாக்குறீங்க? என்ன சாப்பாடையும் அப்படி உத்து உத்து பாத்துட்டு இருக்கீங்க? ஓ, அரிசி கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கேன்னு பாக்குறீங்களா? இது வந்து அதிசய அரிசி சம்பந்தியம்மா.
அதிசய அரிசியா?
ம் ஆமாங்க சம்மந்திமா, இது வந்து கேரளா அரிசி பாத்துக்குங்க. கேரளா இருக்கிறவங்களா இந்த அரிசியை தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. அதனால நல்லா ஆரோக்கியமாவும் அழகாவும் இருக்காங்க. அதனால இதுக்கு பேரு அரிசி அரிசின்னு வச்சிருக்காங்க. அதுதான் நாங்களும் நம்ம வீட்டுல வாங்கி சாப்பிடுறோம். இந்த அரிசி ஒரு கிலோ நூறு ரூபாய். அவ்வளவு விலை கொடுத்து இதை வாங்கி சாப்பிடுறோம். அதனால வேஸ்ட் பண்ணாத சாப்பிட்டுருக்க.
என்னது இந்த அரிசி ஒரு கிலோ நூறு ரூபாவா? ஒரு ரூபா கூட எவனும் வாங்க மாட்டான். ஓசியில கொடுக்குற ரேஷன் அரிசியை பொங்கி போட்டுவிட்டு இவங்கள ஓவரா பேசிட்டு கிடக்குங்க, அரிசி அரிசி அற்புத அரிசின்னு. கேட்டி அண்ணா, கேட்டி இங்க பாரட்டி, அந்த ஆள் கதடிக்கிறான், தயவு செஞ்சு நம்பாத. இது வாடி அரிசி அரிசி, அதுவும் கிலோ நூறு ரூபாவுமே. நல்லா மோந்து பாரு, ரேஷன் அரிசி வாடை வருது. ஆ வாயில வைக்க முடியல. அதுக்குள்ளார அந்த ஆளு ஓவரா பீலா விட்டுட்டு கிடக்கான். ரேஷன் கடையில ஓசியில போட்டுட்டு கிடக்கான். இந்த அரிசியை வாங்கி பொங்கி தின்னுபிட்டு அதுக்குள்ள கேரளா அரிசின்னு ஓவரா பீலா விட்டுட்டு கிடக்குங்க. மாசம் மாசம் ரேஷன் கடையில மளிகை சாமான் வாங்குற நமக்கு தெரியாதா அந்த அரிசி எப்படி இருக்கும்னு? ஏன் அவங்க சொல்றதுக்கு நீயும் சரி சரி மண்டி ஆட்டாதுட்டி. ஜட்டி அவங்களே பெரிய பணக்காரங்க, கோடி கோடியா லட்ச லட்சமா பணத்தை நகையை கொண்டாந்து வச்சிருக்காங்க. அவங்களா போய் ரேஷன் அரிசி பொங்கி திங்க போறாங்க. இந்த பாரு, நீ போய் கேரளாக்கு போய் அங்க இருக்கிற அரிசியை வாங்கி சாப்பிட்டு பாத்திருக்கியா? இல்ல இல்ல, அப்புறம் எப்படி நமக்கு தெரியும் இது கேரளா அரிசியை தான் கண்டி கிடக்கும்? ஆமா ஆமா, கேக்குறவன் கேனினா கேப்பில நெய் வடிதுன்னு சொல்லுவாங்க, அந்த கையத்தான் கிடக்கு. இந்த ஆளு சொல்றதுக்குலாம் நீ மண்டே மண்டே ஆடிட்டு கிடக்க. மாச்சா மாச்சா மளிகை சாமான் வாங்குற எனக்கு தெரியாதா? இது அடிச்சு சொல்றேன், இது கண்டிப்பா ரேஷன் அரிசி தான், ரேஷன் அரிசி தான், ரேஷன் அரிசி தான். போதா வாய மூடு. ஒருத்தி என்னடானா காப்பி தண்ணிக்கு பதிலாக கழனி தண்ணி கொண்டாந்து கொடுத்தா அவங்க அம்மா காரி ரேஷன் அரிசியில சோத்த பொங்கி போட்டுக்கிட்டு கேரளா அரிசியில கதை விட்டுட்டு கிடக்காங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
என்ன சம்மந்தி சாப்பிடலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க சம்மந்தி.
இந்த அரிசியை மட்டும் ஒரு மாசத்துக்கு நீங்க வாங்கி சாப்பிட்டீங்க, உங்க முகம் பல பல பலன்னு ஆயிடும் பாத்துக்கங்க. அப்புறம் நீங்க பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இளமையா இருப்பீங்க.
என்ன சம்மந்தி நீங்க போய் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு எனக்கு வெக்க வெக்கம் வருது பாத்துக்கிடுங்க. எங்க ஊர்ல இருக்கவங்களாம் எனக்கு இன்னும் வயசாகாம சின்ன பொண்ணாத்தே இருக்குன்னு சொல்லிட்டே கிடப்பாங்க. உண்மையிலே எனக்கு ஒன்றும் அவ்வளவு பெரிய வயசாகல. என் மாமன் சின்ராசு கல்யாண வயசாக போகுது. இருந்தாலும் என்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போதே கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. அதனால எனக்கு பெருசா வயசெல்லாம் ஒன்றும் ஆகல. என்ன காலையில எழுந்து துணி டீ நிறைய குடிச்சேன், அந்த பித்தத்தால வந்த நர முடிதியா மொத்தமும். மத்தபடி எனக்கு வயசெல்லாம் ஆகல.
ஆமா ஆமா, உங்க வாய்ஸ் வச்சாலே தெரியுதுல்ல, ஏன்னா இனிமையா இருக்கும் உங்க குரலு.
நான் பாட்டு பாட ஆரம்பிச்சா பி சுசிலா மாதிரி இருப்பேன்னு அடிக்கடிக்கு என் புருஷங்காரன் சொல்லிட்டே கிடப்பாரு.
அப்படியா? அப்படின்னா நம்ம மகளோட கல்யாணத்துக்கு கண்டிப்பா உங்களோட பாட்டு கச்சேரித்தியா.
ஐயோ சம்மந்தி வேணாம் சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சகிக்கலடா சாமி. என் மருமக எதனால இவ்வளவு அழகா இருக்கான்னு இப்பதான் புரியுது. கேரளால இருந்து வர வைக்கப்பட்ட இந்த அரிசியை சாப்பிட்டே அவ அழகா இருக்க போல.
ஆமா சம்மந்தி, ஆமா, கல்யாணம் முடிட்டோம், அதுக்கப்புறம் மூட்டை மூட்டையா வாங்கிட்டு வந்து உங்க வீட்லயே இறக்கிடுவான்.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. அடோ உப்பு சப்பு இல்லாத இந்த சாப்பாடு சாப்பிடறதுக்கு பேசாம நான் பட்டினியாவே கண்டிருக்கலாம் போல. என்னையா திரு திருன்னு முழிக்கிற? இவ்வளவு நேரம் அந்த பொம்பளை கிட்ட வலி வலின்னு வலிஞ்சிட்டு கிடந்த. மகனுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு மண்டையை போடுற வயசுல கிடக்க அந்த கேள்வி அதுங்கிட்ட போய் இளமை இன்னும் ஊசலாடுதோ, முகம் அழகாகணுமோ, இதுல வேற குரல் இனிமையா இருக்கோ. இரு இரு அவங்க போகட்டும், உரல்ல போட்டு உன்னை இடி இடி நீடிக்கிற இரு.
ஐயோ.
உங்களுக்கு சாப்பிடறதுக்கு வேற ஏதாச்சும் வேணுமா? ஆமா, இதுவே சாப்பிடுற மாதிரி இல்ல, இதுக்கப்புறம் வேற சாப்பிடறதுக்கு என்ன வேணும்? ஷோ வாய மூடிட்டி. அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க சம்மந்திமா, இதுவே போதும்.